இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் இட்லி. ஆமாங்க, இதோட டேஸ்ட்டில் நீங்கள் அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்கிற இட்லியை எடுத்து பிளேட்டில் வச்சு அது மேலே மணக்க மணக்க நெய்யை ஊற்றி கொதிக்க கொதிக்க சாம்பாரை ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டோன்னா பாப்பா பாப்பா அதோட டேஸ்ட்டில் நீங்கள் மெய் மறந்து போயிடுவீங்க. எந்த பொடியும் வறுத்து அரைக்க தேவையில்ல. சாம்பார் செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. Sambar செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்புக்கு அரை கப் அளவுக்கு பைத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி நல்லா ஊற்றிடுங்க. பருப்பு முழுகிற அளவுக்கு மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு பொருள் சேர்க்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய். இதை பருப்பில் சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிளகா பருப்புலேயே வெந்துட்டு அதை பருப்போடு சேர்த்து கடையும் போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், பெருங்காயம் இதை சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஏற்கனவே சாம்பாரில் தக்காளி சேர்த்துருக்குறோம், அதனால் இதில் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கேரட், முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ காயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. மிளகாய்த்தூள் வந்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க சேர்க்குறேன். அதாவது வீட்டில் அரைச்சது, மிளகாய் தனியாக சேர்ந்து அரைச்ச தூள் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இப்போ இதில் பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு காயில் கொஞ்சம் வெந்து வரட்டும், கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா பருப்பை கடைஞ்சிட்டு இதில் சேர்த்துடலாம். புளி வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம தக்காளியோட புளிப்பு தான் சாம்பாருக்கு நல்ல சுவையை கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதி வந்த உடனே கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இட்லி தோசைக்கு சைட் டிஷ் ரெசிபிஸ் ஐம்பதுக்கும் மேற்பட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அட்டகாசமான சுவையில் இந்த சாம்பார் இட்லியை நீங்களும் செஞ்சு அசத்திடுங்க. நன்றி, வணக்கம்.